அண்டா உள்ள சோறு. வாழையில வாழையில ஒன்று. ஓ ஆஹா, துறமாக்கணும்.
முக்கியமான பகுதியாக வந்து நாங்கள் தூள் போட போகிறோம்.
எங்களோட முக்கியமான சமையலில் நாங்கள் வந்து பால் வர்றதில்ல.
இப்போ வந்து நாங்கள் இந்த ரச்சி கறிக்கு ஃபைனல் டச்சாக வந்து தேசி புளி விட போகிறோம். ரச்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா அந்த மாதிரி இருக்கு. எல்லாம் அடிச்சு நுரையை கொண்டிருக்கணும். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் வந்து ஒரு வித்தியாசமான காணொளி எங்கள் சேனலில், அதாவது ஒரு சமையல் வீடியோ உண்டு. இந்த சமையல் என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, என் நண்பர், அதாவது எனக்கு அவரை வந்து பாலர் பாடசாலையில், அது நர்சரியிலேருந்து தெரியும். ஆனால் வந்து இப்போ தான் வந்து நெருக்கமானவர். அண்மை காலத்தில் வந்து எனக்கு வந்து இந்த காணொலிகளை வந்து புகைப்படம் எடுத்து பதிவேற்றத்தில் வந்து நிறைய நேரம் வந்து எனக்கு ஒரு உறுதுணையாக நின்ற ஒரு ஆள். அவர்கிட்ட 21வது பர்த்டே. ஸோ இன்றைக்கு இல்லை, அவர்கிட்ட பர்த்டே வந்து 25ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 25ஆம் தேதி நிறைவடைஞ்சிட்டு. ஆனால் வந்து அந்த நேரம் என்னென்னா கந்த சட்டி விதரகாலம்ன்றதால வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு ஒன்றும் சமையல் ஒன்றும் செஞ்சு தரையில்லை. ஸோ இன்றைக்கு வந்து அவர் ஒரு அசைவ உணவு விருந்து ஒன்று தர போகிறாராம். அந்த அது சமைக்கிறதை தான் வந்து நான் இதை இன்றைக்கு இந்த வீடியோவில் காணொலியை வந்து பதிவேற்ற போகிறேன். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலிக்கு வந்து ஒரு ஆதரவை தாங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து இப்போ வந்து ரச்சி வாங்குறதுக்காக வந்து இந்த மூலையில் இருக்கிற க்ரீன் ஃபார்ம்ன்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே நிற்கிறார் பர்த்டே பாய் ஸ்பான்சர். இதான் வந்து அந்த கடை. இப்போ வந்து ரச்சியை வாங்கிட்டு வந்து வெளிக்கிறோம். வேறு ரோட்டை காட்ட முடியலை, மூளைக்கான பாதையால் தான் வந்து நாங்கள் இப்போ வந்து அரிசி வாங்க போகிறோம். அதாவது சமையலுக்கு தேவையான, இந்தியா சமையலுக்கு தேவையான அரிசி. அண்ணா, ரைஸ் இது பால் பொன்னி இருக்கா? ஆ, இங்கே வந்து அந்த அரிசி இல்லையா? பர்த்டே போய் தான் சொன்னார், பால் பொன்னி அரிசி தானா பொங்கணுமெண்டு. பால் பொன்னி அரிசி இல்லையா?
இல்லையா?
ம், வேறு எங்கே கடையில்?
வேறு கடையில் அங்கே போகணும், கேசி தான் போகணும்.
ஆ, கேஸ் கடை போகணும். என்ன அரிசி வாங்கலையா? பார்க்கல இல்லையா? 1140 ரூபா. இதுதான் அவற்றை வீடு. அவற்றை அப்பம்மா வீட்டு தான் வந்து சமைப்போம்னு சொன்னவர். ஸோ என் அப்பம்மாட்ட போவோம். இதான் நான் என் அப்பம்மாண்ட வீடு. ஆ, இங்கே எல்லாரும் நிற்கினோம், நாலு பேருமே நிற்கினோம்.
அப்படியே வந்து இந்த பின்னுக்கு இருக்கிற வளவுக்கு தான் வந்து சமையல் நிகழ்வுகள் நடக்குது. பர்த்டே போய் இந்த வீடு தான் போய் கொண்டிருக்கிறோம். கொய்யா பழம் பண்ணி தர போகிறாராம். ஸோ கொய்யா மரத்தில் ஏறி ஏன்டா சமையல் முடியும் மட்டும் பசியாக இருக்குது. எல்லாரும் விரும்பி சாப்பிடணும் கொய்யா பழம். முதல்ல நாங்கள் வந்து சும்மா இருக்கிற நேரமெல்லாம் விழுந்தடிச்சு போய் கொய்யா பழம் தான் பிடுங்கி சாப்பிடுவோம். இப்போ வேற்ற வீட்டை போய் நான் தான் மரத்தில் ஏறி பிடுங்கணும். ஆள் ஏற மாட்டார் இல்லை போல. ஆள் கொக்கத்தடியாலே பிடுங்குது. என்னடா போய் குறி பார்த்தா அறுக்க தெரியாமல் நிற்கிறிய எவ்வளோ நேரம். ஆ ஓகே, ஒரு பழம் ஒன்று விழுந்துட்டு. எப்படி கொய்யா பழம் பிடுங்கியாச்சு. இப்போ அங்கே அடுப்பில் ரெடி பண்ணி இருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ போய் சமையல் வேலையை பார்ப்போம். ஏன்னா டைம் போய் கொண்டிருக்கு சரியா. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகி கொண்டிருக்கு. ஆனால் 2 மணிலேருந்து சமைக்கிறோம் சமைக்கிறோம் வந்து பிளான் போட்டுட்டு திரிஞ்சு கொண்டிருக்கோம். அவனை காணையில் ஆள் சும்மா ஆடி ஆடி அசைஞ்சு அசைஞ்சு போகிறார் கொய்யா பழத்தோட.
எனக்கு
பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாமர நிழலில் தான் வந்து இன்றைக்கு சமையல் இடம்பெற போது. சட்டி கழுவி வச்சுக்கணும். இனி அடுப்பு ரெடி பண்ணணும்.
பின்னு கோடி சரணம். என்ன வெட்டணும்? அடே, இது என்னத்துக்கு வெட்டுற இந்த பெருசா?
சின்ன திரும்ப ஒரு வெட்டு போடுவோம். வெட்டு படுது இல்லை. ஆ ரெண்டாவது வெட்டு பலமாக விழுந்துட்டு. ஸோ இப்படியே போடா இல்லை இதை ரெண்டாவது வெட்டுட்டா? ஆ ஓகே
ஓகே. கறி வெட்டுறத பார்த்துட்டு திருச்சி கோவப்பட்டுட்டு அவன் தான் பட்ட நீ எலும்புடான்னு சொல்லி கிளைக்கிறான் அவனை.
உண்மையாக கத்தியோட வந்து பம்மிட்டேன் வீடியோ எடுக்க போகிறேன்னு. ஸோ இப்போ வந்து பவியன் நான் வந்து கடை கடன்னு ரச்சி வெட்டிட்டு இருக்கேன். நான் எப்படி வெட்டினான்னு உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா முதல் நான் தனியாக வந்து வெட்டி கொண்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீமே சேர்ந்து வெட்டுது. அது நான் சும்மா ரை பண்ணுவோம் தான் வெட்டி பார்த்தேன். எனக்கு உண்மையாக வெட்டி அனுபவம் இல்லை, வெட்டுறதும் இல்லை.
ஏன் தெரியுமா இந்த வீடியோ பார்க்குற வித்தி என் சிறிய மழை போய்
பின்னுக்கு வந்து மும்முரமாக ரச்சி வெட்டி கொண்டு இருக்கணும். சமையல் என்று தான் சொன்னான். என்ன சமையல்னு சொல்லல. இன்றைக்கு வந்து கோழிக்கறியும் சோறும், அதாவது யாழ்ப்பாணத்து முறைப்படி கோழிக்கறி. அதாவது நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இந்த கோழிக்கறிக்கு வந்து தேங்காய் எண்ணெயோ பாலோ விடாமல் தான் வந்து சமைக்க போகிறோம். ஒரு வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோம். வித்தியாசமான அனுபவமாக உங்களுக்கும் இருக்கும் இந்த காணொளி. தொடர்ச்சியாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்வையிடுங்க. எல்லாரும் வந்து மும்முரமாக வேலையில் செஞ்சு கொண்டு இருக்கணும். இப்போ நான் சும்மா இதில் வீடியோ எடுத்துக்கொண்டு தான் பேசுவாங்க. ஸோ இந்தியாவில் கொஞ்சம் வெங்காயம் இருக்குது. இந்த சின்ன வெங்காயம் தான். இந்த சின்ன வெங்காயத்தை நாங்கள் வந்து உரிப்போம். என்ன மாதிரி நாங்கள் வெங்காயம் உரிப்போமோ அதை ரச்சியல் வெட்டினோம்.
திருசியன் ரஜ்ஜி விட்டுறதை விட்டுட்டு காசு எடுக்கிறார். என்னத்துக்குன்னு தெரியல. என்னத்துக்கு ஐயா?
இது உங்களுக்கு தான்.
சும்மா தாரீங்களோ? நீங்கள் சும்மா தர மாட்டீங்களே. என்ன வாங்கணும்? இந்த காசு என்னத்துக்கு தந்த வேண்டாம். வந்து இதில் வந்து அந்த பாட்டு போட்டுக்கொண்டு ஐஸ்கிரீம் வேன் ஒன்று வந்தது. ஸோ அதை வாங்கி குடிப்போம்ன்ட்டு தான் வெளிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து வேன் வேற இல்லை. நான் நினைக்கிறேன் அந்த ரோட்டால் போட்டுதுன்னு சொல்கிறாங்க.
அடே, இவன்டா வெங்காயம் கொண்டு வந்தவன்டா, இங்க வேறா. மிளகாய் கொண்டு இல்ல. பச்சை
அவன் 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 அப்படித்தான். என்னண்டா வந்து நீங்கள் வெங்காயம் முறிக்கிறீங்க, உங்களுக்கு கண் கலங்கி இருக்கா?
இல்லை.
இல்லை. ஸோ
ஏன்னா கண்ணாடி போட்டுருங்க.
கண்ணுக்குள்ள.
அது வந்து ஓ ஓகே ஓகே. இப்போ சத்தம் ஒன்று கேட்டுருதா? அந்த ஐஸ் பழ வேன் வந்து வருது, ஒரு பாட்டோட தான் வருது. ராஜன் அந்த பேரோட வருது.
ராஜன் ஐஸ்கிரீம்.
அண்ணே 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 இல்லையா? நீங்கள் எடுத்து தருவோம்.
பொம்மணி இருக்காளா?
ஓமை பழம் எத்தனை பழம்? அஞ்சு பேரா? அஞ்சு பழம் தான். ஒரு பழம் வந்து 50 ரூபா. எப்படியும் காப்பிரைட் போடுவான், எடுக்க முடியாது.
ஒரு பழம் வந்து 50 ரூபா.
பழம் வந்து வாங்கியாச்சு. இதோ ஐஸ் பழம் வந்துட்டு.
அடே, ஐஸ் பழம் வீடியோ எடுக்கிறீங்களோடா?
எல்லாம் பர்த்டே போய் அவர்களின்
திருசியன் பிறந்த நாளுக்கு ஐஸ் பழம் வாங்கி தந்திருக்காரு எங்களுக்கு பாட்டிக்கு.
ஸோ நாங்களும் வந்து ஐஸ் பழம் வந்து நாங்களும் எடுத்து வந்து குடிச்சு பார்ப்போம்.
சமையல் உங்களோட சில திருசியன். வேணாம் வேணாம் போடணும்.
பாப் ஸ்டிக். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஐஸ்கிரீம் எடுத்துட்டோம். சர்பத் தான், பட் வந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து மும்முரமாக ரச்சி வெட்டி கொண்டிருந்த ஆக்களும் வந்து டக்குண்டு விட்டுட்டு ஐஸ்கிரீமை குடிக்க வெளிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் வந்து எலிவன் கவுஸ் மஜிக் அதோல் குடிச்சிருப்பீங்க. இப்போ இப்படி வேனில் வாங்கி குடிக்கிறீங்க, என்ன மாதிரி இருக்குது டேஸ்ட்?
நான் சின்ன வயசுல இப்படி தான் அப்பாட்ட கெஞ்சி கேட்போம், ஐஸ்கிரீம் வாங்கி தாங்க உண்டு.
இது கப்புகள் கொண்டு போறது தெரியுமா?
ஓ, அந்த காலத்துல செம்புக்குள்ள 50 ரூபா கொடுத்தா செம்புக்குள்ள தருவாங்க ஐஸ்கிரீம்.
செம்பு புள்ள ஐஸ்கிரீம்.
ஓ, இப்போ ஒன்றும் அடிச்சு தான் கிளைப்பாங்க.
நானும் வந்து அங்கே போய் சில சாமான் எடுத்துக்கொண்டு வந்தேன் நான். அதாவது எலுமிச்சப்பழம், வெள்ளைப்பூடு, மற்றது மிளகாய் எல்லாம் வந்து இங்கே இருக்குது. உடைப்போம்.
கரிகரன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடுப்பு செட் பண்ணுறார்.
உண்மைப்படி கல் நாங்கள் ஒன்றே இல்லை.
உண்மையாக செய்ய தெரிஞ்ச ஒரே வேலை இந்த அடுப்பு, மற்ற நெருப்பு வைக்கிறது. கரிகரன் நெருப்பு எரிக்கிற வடிவை நாங்கள் வீடியோவில் காட்டுறோமே.
கல் நாங்கள் ஒன்றே இல்லை, கேமரா எடுக்கிறது தான் கொண்டு வந்தோம்.
சீனுக்கு மட்டும் இதில் அரேஞ்ச் பண்ணி விட்டாங்க. பொச்சு மட்டையில் கொண்டு வந்து கொண்டிருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா இவர் வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறார். ஆனால் இவர் தான் லவ் பண்ணக்கூடாதுன்னு வீட்டை சட்டம் போட்டிருக்கீங்க. எத்தனை லவ்வர்ஸ் நிற்குது உங்கள்கிட்ட? இப்போது மங்கள விளக்கேற்றல் வைபவம் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. சுட்டு போச்சு அவர் கையில். நான் சொன்னேன் கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தினா டக்குன்னு எரியுமெண்டு. இல்லை, நாங்கள் மண்ணெண்ணெய் ஊற்றாமல் தலைகீழாகத்தான் குதிப்போமெண்டு ஊதியே பற்ற வைக்க போகிறோம். இது வந்து மேன் விசஸ் வைல்ட் பார்த்த ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும் இப்போ இந்த நெருப்பு பற்ற வைக்கிறதுக்கு.
என்னடா?
கரண்டி கொண்டுறாங்க.
பாட்டி என்ன சொல்றா, போய் கேளுங்க, என்ன ஏதோ சொல்றா.
மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்குது இந்த அடுப்பு எரிக்கிறதுக்கு.
என்ன மழைக்கு படம் நினைஞ்சு போச்சு.
என்னடா செய்கிறீங்க? கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊற்றினா பட்டண்டு எரிக்க போகுது. ஓ, அடுப்பு பற்றி விட்டது, ஒளி தெரிந்து விட்டது. முட்டியலோட எங்கே போய் கொண்டிருக்கு?
நான் ரஞ்சித், நான் தீ கொண்டு வர சொல்லியிருந்தது, நான் தீ கொண்டு போய் கொண்டு
இங்கே இந்த ரம்பையில இருக்க காட்டுங்க பாப்போம்.
ரம்பையில பாருங்க, எவ்வளோ நீளமாக இருக்குன்னு.
ரம்பையிலையும் போட்டு தான் சமைக்க போகிறோம்.
ரம்பையில தோட்டம்.
ரம்பையில தோட்டம் வச்சுக்கிறீங்களா?
ரம்பையில தோட்டமாக இருக்குது எங்களை விட. வந்து வந்து மரத்தோட பிடிங்கன்னு போவாங்க.
இங்கேண்டா வந்து கருவேப்பிலை வந்து இங்கே பக்கத்துலேயே இருக்குது. இதான் கருவேப்பிலை மரம். அங்கால வந்து பிள்ளையார் கோயில் இருக்குது. பிள்ளையார் கோயிலில் மணி தான் கேட்குறது. வாங்க அப்படிங்கல. வந்து சட்டி ரெடி ஆயிட்டு முதலாவதாக வந்து இந்த பட்டை கிராம்பு இதுவரையெல்லாம் போட்டு வந்து வறுத்து எடுக்க போகிறோமே.
லவங்கம் பட்டைகள். வறுத்து எடுக்கிற வளமே வறுத்து தானே எடுக்கிறோம்.
இங்கே வந்து அங்கால இந்த பட்டையல் வறுத்து கொண்டு இருக்கு. இங்கே வந்து கறிக்கு தேவையான மிளகாய், மற்றது வெங்காயம், மற்ற உள்ளி இவ்வளவுமே வந்து தயார்படுத்தி வச்சுக்கிறோம். ஓஹோ, இவர் என்னண்டா இப்போ அந்த பட்டை கிராம்பு வறுக்க வந்து கையாலேயே ரக்கிட்டு போயிட்டார். சூடே இல்லையே உண்மையாவே?
தொட்டு பாருங்க, சுடையில.
இப்ப சுடாது, ஈரம் இல்லை ரஞ்சித், உள்ள இருந்தாலும்.
ஸோ அடுப்பால் ரக்கி வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கார். ரக்கி வச்சு கிடக்கு ஒரு வாசம் ஒன்று வருகுது, உங்களுக்கு வராது. எங்கள் பக்கத்தில் நிற்க ஒரு வாசம் ஒன்று வருது, வறுத்த வாசம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இன்றைக்கு எண்ணெய் விடாமல் கோழியின் கொழுப்பு பகுதியை மட்டும்தான் போட்டு வந்து வதக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி உருகி வருதுன்னு பாருங்கள். அங்கால பார்த்தீங்கன்னா வந்து கொழுப்பு வதங்கி கொண்டிருக்கு. என்னென்னா நாங்கள் வெங்காயத்தை போட போக தான் ஞாபகம் வந்துச்சு, உள்ளியை வந்து வெட்டே இல்லையாண்டு. இப்போ அவசர அவசரமாக வந்து உள்ளியை சின்ன சின்ன துண்டுகளாகி கொண்டிருக்கிறோம்.
கழுவினது ஒன்றும் தெரியவில்லை.
சொன்ன மாதிரி இருந்துச்சு.
அதான் கழுவினதோட நான் பார்க்கல.
நாங்கள் 100க்கு 200 வீதம் ஹைஜீனிக் மெயின்டைன் பண்ணுறோம்.
நான் நம்பிட்டேன் கறி நீ சொன்ன. டேஸ்டா இருக்க மாட்டேன் கறி.
இப்படியே வந்து இப்போ நாங்கள் வந்து வெங்காயம், உள்ளி, மற்றது மிளகாய்.
ரம்பையெல்லாம் கொண்டு வந்தாச்சு, கருவேப்பிலை.
கருவேப்பிலை இங்கே தான் மரம் நிற்குதுன்னு சொன்னாங்க.
ஆ, பிடுங்க.
கருவேப்பிலை கூட பண்ணையிலேயே வாங்கி பிடிங்கி வச்சுக்கிறாங்க.
வெங்காயத்தை முழுமையாக போட்டாச்சு.
கொழுப்பு பொரியும், நல்ல வாசம் மட்டும் வருதுண்ணே.
ம், அப்படிங்க. அதை பாதி ரமையில வெட்டி போடு. ரம்பையில போடுறோம். இது பவித்ரன் வெட்டி என்ன இப்படி வெட்டிருக்கான்னு பார்த்து நேபாளத்தில் வெட்டி இருக்கான் கணக்கு.
அதோட வந்து கருவேப்பிலை.
யோகம் புஷ்பம் பம்பேதான்.
இது மாதிரி கருவேப்பிலை வேணும்.
டேய், கொஞ்சம் உப்பு போடுவோம்டா வெங்காயத்தோட ஊறட்டுக்கும்.
கொஞ்சம் உப்பு போட்டால் கொஞ்சம் நேரத்துக்கு வதங்கும் என்ன.
மற்ற நாங்கள் சின்ன வெங்காயம் தான் போட்டு சமைக்கிறோம். வேண்டாம், சின்ன சின்ன வெங்காயம் தான் டேஸ்டாக இருக்கும்.
அது உண்மைதான். சமையலுக்கு உப்பு ரொம்ப முக்கியம். இப்போ உப்பு தான் போடுறார்.
அதோட இது சொல்லுவாங்க.
உப்பை தான் பார்த்து போடணும் உண்மையின்படி.
ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா?
சும்மா ரம்பையில் போட்டோன்னு வந்து ஒரு வாசம் ஒன்று வருது.
ஏய், கூட்டிட்டு கடுகு கடுகு இல்ல.
உப்பும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம் இப்போ.
நல்லா வெங்காயம் அவிரட்.
வெங்காயம் அவிஞ்சு வாரத்துக்கு வேண்டிய அதான ரீசன்.
போய் அம்மா மாட்டார் ஃபட்டி எடுத்து ரெடி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான சாமான் ரச்சி வந்து கட் பண்ண போகிறோம். சட்டியை தூரம் அவங்க பார்ப்போம் அவிஞ்சிருக்காங்க.
ஓ.
ஆ, வாசம்.
இன்னும் வேகவில்லை.
இல்லை, போடு போடு போட சரியா இருக்கும். இல்லை கரைஞ்சி போடும்.
செஃப்ண்ட பேச கேட்குறதா இல்லை அசிஸ்டன்ட் பேச கேட்குறதா? போடுவோம் ரச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக.
காணி நிப்பாட்டு.
ஆ, என்ன ஒரு வாசம், கம கமக்கிற அளவு.
போட்டுட்டு கிளர் வந்து கிளறோம்.
இந்த வடிவா அப்புறம்
அடே, அப்ப சட்டியை விழுத்த மாட்டியோடா கறி.
அதான் எனக்கும்
ஏன்னா எனக்கு முதல் நோக்கம் ஞாபகம் இருக்கு, முதல் நோக்கம் ஞாபகம் இருக்கு. நீ சட்டியை விழுத்தினது கறிக்கிறேன் ஞாபகம் இருக்கோ?
ஓ, அங்கே அந்த சமயம் ஞாபகம் இருக்கு.
ஓ.
இதுதான் நம்ம கிளறி.
இப்போ கிளறி கலப்புலாகும்.
இவ்வளவு நேரம் கல் ஆடையில இப்ப கல் ஆடுது. அதே மாதிரி நான் நினைக்கிறேன் எல்லாத்துக்கு தான் ரச்சி கொடுக்க போறோம்.
சரி, இப்படி மூடி விடுங்க.
மூத்தவர் வந்து இப்ப வந்து ரச்சியை வதக்குறார்.
அதான்.
தான் தானா பிரட்டு வேணாம்னு சொல்லி செய்கிறார்.
செஃப் வந்து இப்போ களத்தில் இறங்கிட்டார். சட்டி விழாம விட்டா சரி.
உங்களுக்கு இப்போ எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இப்படி இறைச்சி சமைச்சு?
6 மாசம்.
6 மாதம்.
ஒர்க் அவுட் பண்ணி போட்டேன். ஆம்ஸை பாத்தியா?
அமைஞ்சு பார்த்தா தக்காளி பழமா நசுங்குது.
சமையலுக்கு நீங்க என்ன எதிர்பார்ப்போட வந்திருக்கிறீங்க?
நான் வந்து ஆத்தங்கரை ஓரத்து முன்னால பாட்டு கட்டுக்கணும். நான் இப்ப பைப்பை பாரு. கரண்டி பிடிக்க ஒரு தகுதி வேணும்டா அப்பா.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கம் கலர் வாங்கிட்டு சிங்கத்துக்குரிய வேலையை நான் கொடுக்குறேன். இந்த வந்தடி ஒரு வேலையை நான் செய்.
வந்தோடனே சிங்கத்தை அசிங்கமாகறதுக்கு உருளை தந்துட்டாங்க.
உனக்கே காண இல்லடா, உனக்கே காண இல்ல. இந்த கூத்து.
வந்து ரொம்ப நேரமாக ரச்சி அவிஞ்சிருக்குமோ தெரியாது. திறந்து பார்த்துட்டு வந்து அடுத்ததை வந்து நாங்கள் தூளை போட போகிறோம். வாங்க, ரச்சி சட்டி சுடாதானே நம்பிக்கையோட திறப்போம். கொஞ்சம் வந்துருக்கு. ஓகே, பதமாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் தூளை போட்டால் தான் வந்து அந்த தூளுண்ட வெக்கைன்னு சொல்கிற தூளுண்ட மனம் வந்து இல்லாமல் போகும். ஸோ இந்த டைம்லேயே வந்து நாங்கள் தூள் ஆட் பண்ணுவோம். முக்கியமான பகுதியாக வந்து நாங்கள் தூள் போட போகிறோம்.
எங்களோட முக்கியமான சமையலில் நாங்கள் வந்து பால் வர்றையில சொல்லிக்கொள்வோம்.
அதாவது கொலஸ்ட்ரால் இருக்கிற ஆட்களுக்கு இது ஓகே.
என்ன எங்கள்ட எல்லாம் வந்து உடம்பு நாக்கெல்லாம் இருக்கு என்ன தவிர.
உனக்கு தான்.
தன்னை தவிரன்னு சொல்லிட்டானே.
காணும் காணும். இனி பிறகு லைட் தெரியும் பிறகு.
இப்போ வந்து தூளை வந்து மிக்ஸ் பண்ணுறோம்.
மிக்ஸ் ஆகும்.
கொஞ்சம் கஷ்டம் வந்து, கொஞ்சம் கஷ்டமாக தான் கிடக்கு என்ன?
வச்சு கூட.
சத்தம் ஒன்று. இப்போ வந்து ரஜியை திறந்து கிளறி கொண்டிருக்கணும். அவிஞ்சிட்டுதா?
கொஞ்சம் ஊறினா தான் சரி.
ஆ, okay okay. Taste பார்க்க வந்து கறி கொடுத்து கொண்டிருக்கேன். எனக்கு தெரியல. கொண்டாரார்.
உனக்கு நாக்கு இல்லையடா.
ஓ ஓ ஓ, சுடுது.
ஆ?
டேஸ்ட் பார்ப்போம் ஃபைனலாக. உப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. ஃபைனல் டச்சாக ரக்கிட்டு தான் சொல்லலாம்.
பப்பு, கன நாள் மச்சவில்லா இருந்த நீங்கள்.
நான் தான் டெஸ்ட். ஐயோ, ஓ, ஆஹா, துரமாக்குறேன்.
இது இப்படி தான் வித்யானந்தன் போடுறது.
வித்யானந்தனுக்கு சமர்ப்பணம்.
சமர்ப்பணங்க, வித்யானந்தன் சமர்ப்பணம்.
ஸ்னேக் பாவோ.
கொஞ்சம் போடு.
இன்னும் கொஞ்சம் போ.
பவி சொல்றான், யானை தும்பிக்கையால விடுற மாதிரி கிடக்கு.
சனி.
பர்த்டே பாய் இப்போ வந்து மைக்கோட வந்துட்டார். சி, மைக்கோ பாக்ஸோ? மைக் எங்கேடா?
பிக்னிக் போக போறோம்.
பிக்னிக்.
தரப்போறியா?
இல்லை இல்லை, பாட்டு தான் போடுங்க அவன்.
பாட்டை போட்டதானே நீ கொப்பரைட்டுன்ற.
அது எனக்கு அந்த பிரச்சனையும் உண்டு இருக்கு. என்ன நீங்கள் போட்டோன்னே வீடியோ. உறவுகள் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். எங்கள்ட நட்பு வட்டாரத்தில் வந்து அவர் கொஞ்சம் அப்படிதான், அவங்க கொஞ்சம் ஃபன்னாக கதைக்கக்கூடிய ஆள். ஸோ நீ உண்ட பாணியிலேயே நோமலாக கதைன்னு சொன்னேன், கதைச்சான். அதுதான் வீடியோ காணொலியாக பதிவு செஞ்சேன். தவறாக இருந்தால் மன்னிக்கணும். பார்த்தீங்கன்னா வந்து இந்த சட்டியை துறப்போம். ஓமா.
வான்கோழி முட்டை.
அந்த கோழிக்குள்ளே வந்த முட்டையை வந்து ஃபைனலாக போடுறோம்.
வான்கோழி முட்டை.
டேய், இது பேரண்ட்ஸ் முட்டையடா.
அப்ப என்ன மாற சொல்லி தந்து விட்டாங்க புத்தகத்துல. சீ, படிக்கிற இடத்த. டக் டக்.
இதைத்தான் அடிச்சு அடி அடி, ஐயோ, இரும்பு எடுத்துட்டா.
எங்க டீமுக்கு வந்து காட்டு யானைகள், மலைப்பாம்புகள் எல்லாம் இருக்குது. அடிக்கிற அடியில இப்ப காட்டை விட்டு நாட்டுக்கு வர போகுது.
டான்ஸ் எல்லாம் பெருமை.
எங்கட கரிகாலன் ஸ்டைலில் பாட போகிறோம்.
Okay.
One, two, three, mic setting. Okay. ஒரு ஊரா புளிய மரம், வீட்டுக்கு பின்னால வேப்ப மரம், இரவு 7 மணி ஆனால் பேய் வரும், கரிகரன் வெளியில வர மாட்டான்.
என்னடா இது, என்ன வச்சு பாட்டு ஏற்றிட்டாங்க.
தேசிக்காய் வெட்டி கழிச்சு விடுவோம். எங்களோட கண்ணூர் எல்லாம் போகட்டுக்கும்.
நல்ல சாரா தான் கிடக்கு தேசிக்காயால.
இப்போ தேசிக்காய் விலை தெரியும் தானே? ஒரு தேசிக்காய் 100 ரூபா.
50 ரூபாடா.
100 ரூபாடா.
அட, விலை கூடிட்டேன்.
இறுதியாக வந்து கறி எல்லாம் ரெடி ஆகிட்டு கறியை வந்து இறக்க போகிறோம்.
ஐயோ, நீராவி சுடுது.
சரியான சூடா இருக்கா?
நீராவி சுடுது.
உங்களுக்கு சுடுகிறதா? ஆமா.
ஆ, ஜெண்டா ஜெண்டா.
சும்மா வாசம் அப்படி அடிக்குது. இறைச்சி எல்லாம் அவிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இறைச்சி சரக்கு போட போறோம்.
இறைச்சி சரக்கு வந்து இறுதியாக போட போகிறோம்.
என்ன ஃபுல்லாக போட போகிறேன்?
ஓ, ஃபுல்லாக போடுங்க.
வாசம் மண்டா சும்மா கம கமக்குது.
இறைச்சி தூள் போட்டாச்சு. இறைச்சியை பாருங்க, சும்மா வெந்து வந்திருக்கு அந்த மாதிரி.
இது வந்து கட்டார்ல கண்ணால கண்ணீர் வருது.
அம்மா இப்போவே எடுத்து சாப்பிடணும் போல இருக்கு. எப்படா சோறு வரும்?
கண்ணால கண்ணீர் வந்தா பரவாயில்லை, ரத்த கண்ணீரில வர போன்ற கறி கலருக்கு. நான் இன்னும் சாப்பிட்டு பார்க்கணும். பீஸ் ஒன்று அடிச்சு பார்த்தா.
இப்போ வந்து நாங்கள் அந்த இறைச்சி கறிக்கு ஃபைனல் டச்சாக வந்து தேசி புளி விட போகிறோம்.
இந்த தேசி.
இசைக்கலைஞர்.
தேசி புளியை விட்டு சும்மா மிக்ஸ் பண்ணுறோமா?
அப்படி கோழி முட்டை கோழி முட்டை அப்படி அவிஞ்சு வந்திருக்கு.
அப்பா, வாசம் அப்படி அடிக்குது. சரியா சோறை கொண்டாங்க. அப்போ சோறு எடுக்க போட்டானா?
ஏன்னா எங்களுக்கு சோறு வைக்க தெரியாது. உண்மையை சொல்ல போனா சோறு வந்து நான் ஆர்டர் பண்ணி தான் எடுக்கணும் திருச்சி அம்மாட்ட.
வெளியில இல்லை அவன்.
சோறு வந்து நாங்கள் களியாக்கி போடுவோம். எடுத்துட்டான்.
நாங்கள் வந்து கறியெல்லாம் வச்சு முடிஞ்சது. இப்போ சோறு எடுக்க வந்து அவர்கிட்ட வீட்டை வந்து போய் கொண்டிருக்கோம்.
அண்டா உள்ள சோறு.
ஓமா, சோறு வந்துட்டு.
வெட்டுறோம், ஒரு வெட்டு வெட்டுறோம்.
வெட்டுறோம்.
அப்புறம் திருப்பி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சமைச்சு முடிச்சாச்சு.
வாழையிலையும் வந்துட்டு இப்போ சோறும் கறியும் போட வேணும்.
வச்சாச்சு.
கறியா கொண்டு வாங்கோ.
எங்களுக்கு தான் வந்து முதல் மரியாதை சோறு கறி.
இதோ வந்து விட்டது.
நாங்கள் வந்து கையாலே போடுவோம்.
கையாலே அள்ளி கொட்டுங்க. இது எனக்கு காணாது.
இது பத்தாது எங்களுக்கு.
இது எங்களுக்கு பத்தாது.
ஏமாத்துறாங்க.
ஏமாத்துறாங்க. கல்லாட்டம் கல்லாட்டம் திருப்பி எடுத்து போடுங்க.
குவியுங்கோ ஐயா மலைகளை.
இது மஞ்சள் சோறு. ஏய், பாயாசம் எங்கடா?
போட்டா பிறகு சோத்தை பார்த்தோன்னா பாயாசம் ஞாபகம் வருது.
சாப்பிட்டு முடியாது, பாயாசம் எங்கடா? மட்டும் போட்டுட்டு காவல் காக்க வர்றீங்க.
கறி எங்கடா?
கறி எங்கடா?
நாங்க லேட்டா சாப்பிட போறோம், உங்களுக்கு மட்டுமே என்னடா நேரத்துக்கு தருவோம்.
கறியை பார்த்தீங்கன்னா
கிள்ளி போடாம அள்ளி போடுங்க.
மனமா போடுங்க, சோறு போட்ட மாதிரி. ஆஹா.
ஆஹா, அற்புதம்.
இவ்வளோ
வாசம் ஒன்று வருது பார்த்தீங்களா?
கரியர் இவ்வளோ சாப்பிட்டு தான் ஒன்று போடணும் நீங்கள்.
அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஆஹா, ஒரு பீஸ் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். உப்பு புளி எல்லாமே தரமா லெவலாக மிக்ஸ் ஆகிருக்கு.
நல்லா இருக்கு. சரியான காரமாகவும் இருக்குது. காணுமல ஓடியா.
சரி.
இதே போடு.
அவன் மூணு
நான் இதைத்தான் தேடினேன். ஓ, ஐயோ, கலடுங்க, கலடுங்க, கலடுங்க.
எல்லாருமே இறங்கிட்டினம் சாப்பிட்றதுக்கு. ஸோ நாங்களும் ட்ரை பண்ணுவோம்.
தேசி புளி இல்லையோ?
இல்ல.
கரிகரன், கறி எப்படி எனக்கு கமெண்ட் பண்ணு.
உங்க சாப்பிடல என்ன நான்.
கரிகரன்.
ஒரு பிளவு விட்டுட்டோம். ஒரு பிளவு விட்டுட்டோம்.
என்ன போல?
குறை சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை.
கொஞ்சம்
வேற லெவல்ல இருக்கு கறி. இதோட வந்து நான் சாப்பிட போறேன். நான் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து காணொலியை தொடங்குறேன். இறைச்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா அந்த மாதிரி இருக்கு. எல்லாம் அடிச்சு நொறுக்கி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிச்சு எழும்பிட்டோம். எங்களை கொஞ்சம் நாய்க்கு எடுத்து வச்சு கிடக்கு. நான் சாப்பிட்றது வந்து முழு காணொலியை எடுக்கல, எல்லாம் பிஸியாக சாப்பிட்டு கொண்டு இருந்தாங்க. சாப்பிட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காணொலியை வந்து முழுமையாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். மறக்காம வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு தாங்க. பெரும்பாலான சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு ஃபன்னாக எல்லாரும் சேர்ந்து சமைச்சது. ஏதாவது குறை நிறைய இருந்தால் வந்து கமெண்ட் மூலமாக வந்து தெரிவிங்க. அடுத்த காணொலியில் வந்து சந்திப்போம்.